நம்மள பல பேருக்கு பலவிதமான உணவுகள் பிடிக்கும். அதுலேயும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் பழங்களையும் காய்கறிகளையும் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுலேயும் சில பேருக்கு சிலது பிடிக்கும், சிலது பிடிக்காது. ஆனால் நம்மள பல பேருக்கு சப்போட்டா பழம்னா ரொம்ப பிடிக்கும். சப்போட்டா பழத்தில் இயற்கையாகவே எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? சப்போட்டா பழத்தில் இருக்க அதிகப்படியான குளுக்கோஸ் விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான ஆற்றல்களை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதிகமான பலன்களையும் கொடுக்குது. விட்டமின் ஏ நிறைந்த சப்போட்டா பழத்தை நம்ம அன்றாட சாப்பிட்டு வந்தால் வயதான காலத்தில் கூட கண் பார்வை குறைபாடு ஏற்படாமல் நம்ம பார்த்துக்கலாம். டானின் என்னும் வேதிப்பொருள் இதில் அதிகமாக இருக்கிறதுனால நோய் அலர்ஜியை எதிர்த்து இது தீவிரமாக போராடுது. சப்போட்டா செரிமான பாதையை சரி செய்யறது மூலியமா உணவு குழாய் அலர்ஜி, குடல் அலர்ஜி, செரிமானம், வயிறெரிச்சல், குடல் நோய், இரைப்பை அலர்ஜி போன்றவற்றை தடுக்கிறதுக்கும் இது உதவுது. கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஏற்படுற மயக்கம், குமட்டல், உடல் பலவீனத்துக்கு இது ரொம்பவும் உதவியா இருக்கு. கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவங்க தினைக்கும் ரெண்டு சப்போட்டா சாப்பிட்டு வர்றதுனால அவங்க உடம்புக்கு இது ரொம்பவும் சப்போர்ட்டிவாக இருக்கு.